ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்குமே அம்முவாரின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விஜயதசமி, அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி கொண்டாடக்கூடிய விஜயதசமி பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நவராத்திரியுடைய கடைசி நாள் கொண்டாடப்படும் விஜயதசமி தாங்க. இந்த நாள் வெற்றி கொண்டாட்டத்தை குறிக்கக்கூடிய நாள்னு சொன்னால் கூட தவறாகாதுங்க. இந்த நாள் மிக மிக சிறப்பான நாள். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் வித்யா ஆரம்பம் பண்ணாலும் பண்ணலாம். படிப்பு கற்றுறது, குழந்தைங்களுக்கு வித்யா ஆரம்பிக்க படிப்பு கற்றுறது இல்லைன்னா அதை ஸ்டார்ட் பண்ணால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எந்த குழந்தைங்கள்லாம் வித்யாரம்பம் ஸ்டார்ட் பண்ணால் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப நல்லது. அரிசியில் அ ஆ இ எல்லாம் எழுதி வைக்குவாங்க இல்லையா கோயிலுக்கு இப்படி அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்படியும் பண்ணலாம். இல்லை நம்ம வீட்டையே கூட அரிசியோ இல்லை சர்க்கரையோ மணல் வச்சு கூட அந்த வித்யாரம்பம் ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கல்வியை யாரெல்லாம் குழந்தைங்களுக்கு கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அன்றைக்கி, அதாவது விஜயதசமி அன்றைக்கி தான் நிறைய பேர் கற்றுக் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம புதுசாக எதனா தொழிலை ஆரம்பிக்கணும் கூட இன்றைக்கி ஆரம்பித்தா ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையும். வெற்றி மேலே வந்து வெற்றி செய்கிறாங்க. நம்ம எந்த ஒரு கலையை கற்றுக்கணும், யார் எந்த ஒரு கலையை கற்றுக்கணும் இன்றைக்கி கற்றுக்கினா ரொம்ப நல்லதுங்க. நம்ம இந்த தொழில் இன்றைக்கி தொடங்குறோம், நல்லா வரணும், நிச்சயமாக கண்டிப்பான வெற்றி, அபார வெற்றி கிடைக்கும். இந்த விஜயதசமிலேயே அந்த வெற்றி வந்துடுதுங்க. விஜயம்னா வெற்றி தான். உழவர்கள்லாம் இன்றைக்கி இந்த விதை நெல் வாங்குவோம். இன்றைக்கி வேணால் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க, நல்ல விளைச்சல் வரும்னு சொல்லுவாங்க. அதனால் நிறைய பேர் இன்றைக்கி உழவர்கள் விதைங்கள்லாம் வாங்குவோம், தானியங்கள் விதைங்கள்லாம் வாங்கி பயிரிட வாங்கி வைப்பாங்க சொல்லுவாங்க. வச்சு அதை வச்சு பூஜை செய்துட்டு தான் அதை பயிரிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி இந்த நாளில் வாங்கினா நிறைய வெற்றி கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த விஜயதசமியை நிறைய பேர் தேர்ந்தெடுப்பாங்க. யூஸ்வலாக விஜயதசமிக்கு காலையில் வந்து 7:45லேருந்து 8:45க்கு செய்யலாங்க. அப்படி நம்ம அன்றைக்கி அப்போ அந்த தருணத்தை மிஸ் பண்ணிட்டோம்னாக்கா 10லேருந்து 10:45க்கு நம்ம இன்றைக்கி செய்தோம்னா பூஜை ரொம்ப விமரிசையாக இருக்கும். அன்றைக்கி அப்போ செய்தோம்னா செய்துட்டு நம்ம அம்மனை வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணி மனசில் அம்பாளை நினச்சிக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. தசமி திதி வந்து 3 மணிக்கு முடியும். அதுக்குள்ளே பூஜை பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தயவுசெய்து யாரானா 3 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. அப்படி நம்ம தசமி திதியை தவற விட்டுட்டோம், பூஜை செய்யக்கூடாதுன்னா இல்லை இல்லை கண்டிப்பாக செய்யலாம். ஒரு 6 மணிக்கு மேலே செய்தால் அதே பலன் நம்மளுக்கு கிடைக்குங்க. படிப்பு மட்டும் இல்லைங்க, அதே மாதிரி குட்டி குட்டி பாப்பாங்கெல்லாம் இருக்குவாங்க, அவங்களுக்கு அன்னப்பிராசன் சொல்லுவாங்க. முதன்முறையாக சாதத்தை ஊட்டுவாங்க. அந்த கூட இன்றைக்கி செய்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு அந்த குழந்தைக்கு அன்னத்தை இன்றைக்கி கொடுத்தோம்னாக்கா குழந்தைக்கு வயிறார எப்பவுமே அன்னப்பிராப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூட நான் இந்த நாளில் நம்ம கண்டிப்பாக செய்யலாங்க.
இந்த நாள் வந்து வெற்றி கொண்டாட்டம் நாளாக நம்ம கொண்டாடினாலும் இதுக்கு அடுத்து வர எல்லா வெற்றியும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக கூட இந்த நாள் அமையுதுங்க. இந்த நாள் நம்ம பண்ணுற பூஜை வந்துட்டு அந்த வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக கூட அமைய போகுதுங்க நம்ம வாழ்க்கையில். எல்லோரோட வாழ்க்கையிலுமே கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம பூஜை செய்தால் அந்த வெற்றி கிடைச்சே கிடைக்குங்க. நம்ம எடுத்த காரியம்லாம் வெற்றி பெறணும்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக அந்த தசமி திதியை செஞ்சு செய்வாங்க. நவராத்திரி ஒட்டி வரக்கூடிய தசமி திதியை தான் சொல்லுவாங்க பெரியவங்க. இந்த நவராத்திரி நாட்கள் வந்துட்டு இந்த கொல்லூர் மூகாம்பிகை என்ற கோயிலில் ரொம்ப ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஏன்னா அங்கே வந்துட்டு நிறைய குழந்தைங்களுக்கு இன்றைக்கி அந்த நெல்லில் எழுத வைக்குவாங்க, அக்ஷரபிராசன்னு சொல்லுவாங்க. அதனால் அக்ஷரத்தை கற்றுக் கொடுக்க நிறைய குழந்தைங்க இந்தியா முழுவதும் நிறைய பேர் அன்றைக்கி வந்துட்டு அந்த கோவிலை தரிசிப்பாங்க. அதே மாதிரி வித்யா ஆரம்பத்தை ஆரம்பிப்பாங்க. அதே போல் ஸ்ருங்கேரி சாரதா மாதான்னு சொல்லுவாங்க. அங்கே கூட ரொம்ப இந்த அக்ஷரபிராசனம் குழந்தைங்களுக்கு செய்வாங்க. இந்த வந்துட்டு இந்த ஸ்ருங்கேரிலாம் கர்நாடகாவில் இருக்குங்க அந்த கோயிலுங்க. யாரெல்லாம் குழந்தைங்க கோயிலில் போய் வித்யாரம்பம் பண்ண முடியலையோ அவங்க வந்துட்டு வீட்லேயே வந்துட்டு குழந்தைங்கள வந்துட்டு பிள்ளையார் நினச்சி சுக்லாம் பரதனம் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி இது முக்கியமாக கருப்பு கொண்ட கடலை இருக்குன்னா அந்த சுண்டல் பண்ணி வச்சு நிறைய பேருக்கு விநியோகம் பண்ணாலும் நல்லது. அதே போல் நம்ம குடும்பத்தில் அனைவருமே சாப்பிட்டாவே ரொம்ப நல்லது. குரு பகவானுக்கு ரொம்ப உகந்தது வந்து இந்த கருப்பு கொண்ட கடலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களாங்க, இந்த ப்ரௌன் ஷனான்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுதாங்க. பூஜைக்கு பொங்கல் செய்துக்கலாங்க. அது கூட வடை செய்ய வந்து இன்றைக்கி ஒரு பருப்பு போட்டு வடை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், துவரம் பருப்பு சேர்த்துனா உளுத்தம் பருப்பு சேர்த்து செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மூணு கலந்து வடை செய்துக்கலாம், ஒரு பொங்கல் செய்துக்கலாம். அதே போல் நம்ம வந்துட்டு நம்ம ஒரு சுண்டலை செய்து வச்சு இன்றைக்கி பூஜை செய்யணும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி குருவாரம், அதாவது வியாழக்கிழமை வந்தோன்னா ரொம்ப ரொம்ப குரு பகவானுக்கும் சேர்த்து நம்ம பூஜை செய்கிற மாதிரி, விஜயதசமின்னு குரு பகவானுக்கும் சேர்த்து செய்கிற மாதிரி ஒரு நல்ல நாள் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி அபிராமி அந்தாதி படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏதாவது ஒரு ஒரு இது பாராயணம் பண்ண கூட நம்மளுக்கு போதுமானது. இந்த விஜயதசமி வந்து சில பேர் கலசத்தில் வைக்குவாங்க. இந்த வடக்கையெல்லாம் விநாயகர் மாதிரி சிலை வச்சு பூஜையெல்லாம் செய்து அதை விசர்ஜனம் செய்வாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இந்த பெங்களூரில் கூட நிறைய அம்மனை வந்துட்டு இந்த துர்கை அம்மனை வச்சு வழிபட்டுட்டு விசர்ஜனம் செய்வாங்க. இது மாதிரி ஒரு 5 நாள் பூஜை செய்து விசர்ஜனம் செய்வாங்க. யாரெல்லாம் கலசம் வச்சு பூஜை செய்கிறாங்களோ அந்த கலசம் வச்சு அந்த இப்போ தீர்த்தத்தை எடுத்து வீட்டில் தான் புரோஷனம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்படி புரோஷனம் பண்ணிவிட்டு மீதமிருந்த தண்ணியை வந்து செடி கொட்டலாம். இல்லைன்னா கூட வீட்டை வச்சு கூட நம்ம நல்லது சாமிக்கிட்ட வச்சுட்டு அதை அருந்தலாம் கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எந்த நோய் நொடியுமே நம்ம அண்டாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து தீர்த்தத்தை வேஸ்ட் ஆக்கக்கூடாது.
ஒரு வீடு நிறைய புரோஷனம் பண்ணலாம், இல்லை யாருக்காச்சும் குடிக்க கொடுக்கலாம், இல்லை செடி கொடிக்கு நம்ம அதை சமர்ப்பிச்சிடலாம் அந்த தீர்த்தத்தைங்க. யாரெல்லாம் நல்ல காரியம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக செய்தால் வெற்றி கிடைக்கும். எல்லோருக்குமே விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். அம்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக அனைவருக்குமே கிடைக்கட்டும். இந்த பிரதியை பார்க்குற உங்களுக்குமே கண்டிப்பாக கிடைக்கும். பார்த்த அனைவருக்குமே நன்றி.